CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அருகம்புல் வளர்ப்பு எப்படி அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா, அருகம்புல்லை ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு அருகம்புல்லுக்கும் சாதா புல்லுக்கும் வித்தியாசமே தெரியாமல் இருந்தது. அப்புறம் ஒரு வாட்டி நான் அருகம்புல்லை நம்ம எப்போவுமே விநாயகருக்கு பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கையில் அந்த அருகம்புல்லை கொண்டு வந்து அப்படியே கீழே போடாமல் சும்மா நட்டு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வச்சேன். நட்டு வச்ச உடனே இந்த மாதிரி வெள்ளை வெள்ளேன்னு இப்போ வைக்கோல் மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அதை நான் பிடுங்கி போடாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோன்னு வெயிட் பண்ணேன். ரெண்டு நாளைக்கு அப்புறம் அது காஞ்ச ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா லேசாக அந்த அருகம்புல்லெல்லாம் வளர ஆரம்பிச்சுது. அப்போ தான் எனக்கு நம்பிக்கை வந்தது, ஓ அருகம்புல்லை ஈஸியாக வளர்த்துடலாம் போல இருக்குது, நம்ம இது தெரியாமல் நம்ம எப்படி வளர்க்கணும்னு தெரியாமல் நம்ம இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு இல்லை எல்லா சாமிக்கும் வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது தூக்கி போட்டுறாதீங்க. நீங்கள் வீட்லேயே அருகம்புல் வளர்த்தீங்கன்னா அது விநாயகருக்கும் கட் பண்ணி நம்ம பூவெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக விற்கும். அந்த நேரத்தில் இந்த அருகம்புல்லை விநாயகருக்கு வைக்கலாம், அம்மனுக்கு வைக்கலாம், எல்லாருக்குமே வைக்கலாம். வச்சு நம்ம மன திருப்தியாக நம்ம வந்து பூஜை பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம டெய்லி விநாயகருக்கு வைக்கும்போது நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இது கூட வந்து நான் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வேறு வெங்காய த ஒரு வீட்லேயே அந்த வேர் விட்டு இருந்தது. அதை தான் நான் வந்து பக்கத்தில் வச்சுருக்கேன். என்னடா இது இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க. நான் பக்கத்து பக்கத்தில் சரி இது ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் இதை வச்சுருந்தேன். அப்புறம் நான் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பசுமையாக வளர ஆரம்பிச்சது. எனக்கு அப்படியே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம கையில் ஒன்று வைக்கும்போது அதை வளர்ந்து நமக்கு பலன் கொடுக்குதுன்னு தெரிஞ்சோன்னே அதனுடைய மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது. அப்படின்னு தான் எனக்கு இந்த அருகம்புல்லும் எனக்கு வந்து ஒரு ஆசையாக இருந்தது. ஏன்னா நம்ம விநாயகருக்காக வாங்கிட்டு வரோம், அது உண்மையிலே அருகம்புல்லுன்னு தெரியுது. அதை நம்ம நட்டு வைக்கும்போது நல்லா வளருது. அப்போ நம்ம அருகம்புல் எப்படி இருக்கும், எப்படி வளரும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி தான் நான் இந்த அருகம்புல்லை வளர்த்தேன். இது மாதிரி ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழிச்சுட்டு ரொம்ப அழகாக பசுமையாக அது வளர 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 ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ச சந்தோஷம், இந்த அருகம்புல்ல இருந்தால் விநாயகருக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு. இது என்ன ஆச்சுனாக்கா அருகம்புல் வளர்ந்து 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 அப்படியே கொடி மாதிரி அது பான்னு படர்ந்து போகுது. அதனால் இது கீழே காலெல்லாம் பட வேண்டாம், ஏன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம ஜூஸ் அடித்து குடிக்கலாம். கடவுளுக்கு வைக்க வேண்டிய மலை அந்த உன்னதமான அந்த பொருள் வந்து கால் மிதி படக்கூடாது அப்படின்றதுக்காக இது கொஞ்சம் மேலே வெடிச்சு வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளவு நீளமாக அது போயிட்டுருக்குன்ட்டு. இதை நம்ம நினச்சோம்னாக்கா இது வந்து விநாயகருக்கு ஒரு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் வந்து நம்ம அலசி நல்லா தண்ணியில் அலசி மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து காய்ச்சி வடிகட்டி நம்ம அருகம்புல் ஜூஸு வெறும் வயிற்றுல குடிக்கும்போது நமக்கு ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். உடம்பு வந்து அந்த ரத்த சோகைன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். உடம்புல இருக்க கழிவுகளெல்லாம் நல்லா அழகாக வெளியேற்றி நம்ம நம்ம நல்ல பளபளப்பாக நம்மளுடைய மேனியை வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மள எலும்புகளுடைய வளர்ச்சி, மூட்டு வலி இதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை உள்ளது. இதை நல்லா அலசிட்டு நல்லா நம்ம வந்து அரைச்சிட்டு வெறும் வயிற்றுல குடிக்கணும். நன்றி, வாழ்க வளமுடன்.